அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
தனுசு ராசிபலன் பிப்ரவரி 24, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திலும் தொழிலிலும் சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்பட வேண்டும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவான எண்ணங்கள் தோன்றும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். முடியாத சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். விற்பனைத் துறையில் பொறுமையாக செயல்படுவது முக்கியம். வரவு நிறைந்த நாள். 1. நீண்ட நாள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில நற்செய்திகள் கிடைக்கும். சிலர் தொழிலில் முன்னேற்றத்திற்கான உதவிகளை பெறலாம். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் தீரும். 2. உடன் இருப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படவும். குடும்பத்திலும் தோழமையிலும் உறவுகளில் இணக்கம் ஏற்பட நீங்கள் அவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்பட வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். 3. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குறுகிய காலமாக இருந்த மனமுடைவு மற்றும் குழப்பங்கள் இன்று தீரும். தெளிவான யோசனைகளுடன் புதிய முடிவுகளை எடுக்கலாம். 4. உடல் ஆரோக்கியம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் நலம் தொடர்பாக புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். சுகாதாரமான உணவுப் பழக்கங்களை கடைபிடிக்கவும். தேவையற்ற மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும். 5. முடியாத சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த சில வேலைகளை இன்று செய்து முடிக்கலாம். சகோதரர், நண்பர்கள் அல்லது வேலைக்காரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். 6. விற்பனைத் துறையில் பொறுமையை கையாளவும். தொழில் மற்றும் விற்பனைத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று சோதனையான நாள். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல வருமானம் கிடைக்கும். 7. வரவு நிறைந்த நாள். பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் இன்று லாபம் ஏற்படும். எதிர்பாராத வருவாயின் வாய்ப்புகள் அதிகம். கடனில் இருந்து விடுபட சில சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள்.
மூலம் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பூராடம் குழப்பங்கள் விலகும். மனதளவில் புதிய தெளிவுகள் பிறக்கும். உத்திராடம் பொறுமையை கையாளவும். தொழில் மற்றும் பணியில் பொறுமை தேவைப்படும். இன்று செய்ய வேண்டியவை. நீண்ட நாள் திட்டங்களை செயல்படுத்த தொடங்கலாம். உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து சிறந்த முடிவுகளை எடுக்கவும். தொழிலில் அமைதியாக இருந்து பொறுமையுடன் செயல்படவும். குடும்ப உறவுகளை மதித்து அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும். வரவு பெருகக்கூடிய நாள் என்பதால் முதலீடுகளைப் பற்றிய நல்ல திட்டங்களை செய்யவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. உடனுக்குடன் ஆத்திரமாக பதிலளிக்க வேண்டாம். உடல் நலத்தில் கவனக்குறைவு காட்ட வேண்டாம். பண விஷயங்களில் அவசரமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்.